அகத்தியன் பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானுக்கு நல்லாசிகளை வழங்கி அவ்வாசானை பின்பற்றி வருகின்ற உயர் சீடர்களுக்கும் யாம் அகத்தியன் நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு இப்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் உயர் ஞானமது எவ்வாறு இருக்க வேண்டும், அவ்வுயர் ஞானமதை கற்பவன் எவ்வாறு இருக்க வேண்டும், அவ்வாறு இருப்பவன் சிவசபையில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று யாம் அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். ஆசிகளாகவும் அறிவுரைகளாகவும் சீடர்கள் இதனை பெற்றுக்கொண்டு சிவசபைக்கு வந்து அவர்களுடைய ஞானமதை வளர்த்து கொள்க என்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையானது யுகமாற்றம் என்பதை மட்டுமே ஒரு உயர் குறிக்கோளாய் வைத்து பயணிக்கும் ஓர் சபை. இச்சிவ சபைதனில் வருகின்ற தேவர்களும் சித்தர்களும் இங்கு தவமிருந்து அவர்களுடைய தவ பலனை இங்கு இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கு தாரை வார்த்து அதன் மூலமாக யுகமாற்ற பணிதனை மேற்கொள்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் புண்ணியத்தின் வடிவானது. அவ்வாறு இருக்கின்ற புண்ணியத்தின் வடிவு கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை ஒரு சீடன் தாங்க வேண்டும், ஒரு மானிடன் தாங்க வேண்டும் என்றால் அவனுக்குள் உயர் சரணாகதி இருக்க வேண்டும். நான் என்ற நிலை இருக்கக்கூடாது. தனக்கான ஆடம்பர படாலோப நிலைகள் ஏதும் இல்லாது மிக எளிமையாக இருக்க வேண்டுமென்று அகத்தியன் அறிவுறுத்துகின்றோம். எமக்கு நூல் கொடுப்பதாக அகத்தியன் அறிவித்து விட்டார், அனைவர் முன்பும் அறிவித்து விட்டார். இன்னும் எமக்கு ஏன் நூல் வரவில்லை, அதற்கான சிறு அறிகுறி கூட தெரியவில்லை என்று எவரும் அதனை கண்டு சலனம் கொள்ளாது உம்முடைய சரணாகதி நிலை உயர்கின்ற வேளையில் அந்நிலை ஏற்படும். அதுபோல் வருகின்ற நூல்தனை பக்குவமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று அவ்வாறு அமர்ந்திருக்கின்ற சீடர்களுக்கு யாம் உரைக்கின்றோம். ஏனென்றால் உமக்கு நூல்கள் வருவதற்கான தாமதம் என்னவென்றால் உமக்கு நானென்ற நிலை உள்ளுக்குள் இருக்கின்றது. அந்நானென்ற நிலை எதிர்காலத்தில் அகலப்படும், களையப்படும். அவ்வாறு களைந்த பின்பே அந்நூலானது உமக்குள் அருள் பிரவாகம் எடுத்து இப்பாலன் போல் ஆசி உரைக்கத் தொடங்கும் என்று அறிவுறுத்தி, நானென்ற நிலைதனை விட்டு அகல்கையில் அகத்தியன் உரைத்த அனைத்து ஆசியும் நிறைவேறும் என்று அறிவுறுத்தி அகம் மகிழ்வோடு சிவசபை ஆசானின் அறிவுரைகளையும் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள்ளிருந்து சித்தர்கள் உரைக்கின்ற அறிவுரைகளை கேட்டு அதன் வழியில் சிவசபைதனில் வழி நடக்க வேண்டுமென்று அகத்தியன் அறிவுறுத்தி, நூல் தாங்கிய சீடர்களும் நூல் தாங்கா சீடர்களும் என்று இங்கு வெவ்வேறாக எவரும் இல்லை. அனைத்து சீடர்களும் அகத்தியன் முன்பு முதன்மை சீடர்கள் என்று அகத்தியன் எத்தனையோ முறை அறிவித்து விட்டோம். ஆனால் நூல் தாங்கிய சீடர்கள் தங்களை சீடர்கள் என்று நினைத்து கொண்டிருந்த பொழுதும் நூல் தாங்கா சீடர்களே தங்களை ஆசான் என்று நினைத்து கொள்வதன் நோக்கம் என்னவென்று அகத்தியன் வினவுகின்றோம். எவரும் இங்கு ஆசான் அல்ல, நூல் தாங்கிய சீடர்களும் ஆசான் அல்ல, நூல் தாங்கா.